தேவனுக்கு பிரியமான ஜனமே, இந்த நாளிலும் உங்களோடு கூட கர்த்தருக்காக காத்திருத்தல் என்ற தலைப்பில் பேசவிருக்கிறேன். ஏசாயா 40:31 வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இந்த வசனத்தில் நாம் இரண்டு பகுதிகளை காணலாம். முதல் பகுதியானது கர்த்தருக்காக காத்திருப்பது, அதாவது ஒரு தனி மனிதன் கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும் என்று கூறுகிறது. இரண்டாவது பகுதியானது காத்திருப்பவனுக்காக கர்த்தர் என்ன செய்வார் என்பதை குறிக்கிறது. தாவீதின் வாழ்க்கை கர்த்தருக்காக காத்திருப்பதற்கு ஒரு அருமையான உதாரணத்தை நமக்கு கற்பிக்கிறது. அவன் ஒரு மேய்ப்பனாக தன் வேலையை செய்தது மட்டுமல்லாமல் வனாந்திரத்தில் தன்னுடைய சில ஆடுகளை மேய்த்து கொண்டே கர்த்தருக்கு காத்திருக்கவும் கற்றுக்கொண்டான். நாம் சாவுக்கேதுவான மனிதர்களானாலும் காத்திருக்கும் போது கர்த்தரிடமிருந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலத்தை பெற்று பெரிய காரியங்களை நிறைவேற்ற முடியும். சிம்சோனை போல தாவீதும் வல்லமையின் ஆவியை பெற்றிருந்தான். அதனால்தான் சிங்கத்தையும் கரடியையும் கொல்லும் பெலன் பெற்றிருக்க வேண்டும். கோலியாத்துக்கு எதிரான போரில் தாவீதினிடமிருந்து நாம் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். அந்த பெலிஸ்தனை அவனால் எப்படி கவனாலும் கல்லாலும் வீழ்த்த முடிந்தது? ஒரு நாளைக்கு 2 முறை என்று 40 நாட்களுக்கு இஸ்ரவேலருக்கு சவால் விடுத்த போது இஸ்ரவேலர் அவனை கண்டு பயந்து நடுங்கினர் என்று வசனம் கூறுகிறது. அது மட்டும் இல்ல, அவனிடமிருந்து தப்பி அநேக தலைவர்களும் தளபதிகளும் கூட ஓடிவிட்டதாக வேதம் சொல்லுகிறது. எப்போதும் போல தாவீது கர்த்தருக்காக காத்திருந்ததன் விளைவாக மாம்சத்தில் வந்த கோலியாத்தின் வலிமையை பெரிதாக எண்ணாமல் தன் கர்த்தரை பற்றி மட்டுமே அவனால் பெரிதாக எண்ண முடிந்தது. சவுலும் அவனுடைய சேனையும் இந்த ராட்சதனை அடிக்க முடியாத அளவுக்கு பெரியவன் என்று நினைத்தார்கள். ஆனால் தாவீதோ குறி தவறாமல் அடிக்கப்பட வேண்டியது இவன் என்று நினைத்தான். ஆகவே இன்று நாம் இந்த கதையிலிருந்து முக்கியமான பாடத்தை ஒன்று கற்றுக்கொண்டிருக்கிறோம். தாவீதை போன்று கர்த்தருக்காக காத்திருத்ததன் பலனாக அவரிடமிருந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை நாமும் பெறும்போது இந்த வாழ்க்கையில் நாம் காண்கிற மற்றும் காணாத எதிரிகளை வெல்ல முடியும்.
நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பெலனை தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்று இயேசு கிறிஸ்து தன் சீஷரிடம் சொன்ன பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்களை பலப்படுத்தும் வரைக்கும் அவர் மேல் வீட்டு அறையில் அவர்களை காத்து கொண்டிருக்கிற சொன்னார். உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்று இயேசு தம் சீஷர்களிடம் கூறியதில் ஆச்சரியமே இல்லை. ஏனெனில் அவர்கள் பரிசுத்த ஆவியினால் பெலன் அடைவதற்காக அங்கு காத்திருக்க வேண்டியிருந்தது. ஆகவே இன்றும் கர்த்தருக்காக காத்திருக்கும் நேரம் ஒருபோதும் வீணாகாது. ஆகவே கர்த்தரிடத்தில் காத்திருந்து பலனடைந்து இந்த உலகத்தை நாம் இயேசுவுக்காக வெல்வோம். ஆமென்.